வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் நெப்போலியன் தெரியும் உங்களுக்கு. அவருடைய பையனுக்கு வந்து அடுத்த மாதம் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி டோக்கியோவில் கல்யாணம். அதுக்காக வந்து அவங்க எல்லாரும் வந்து ஷிப்பில் போயிட்டுருக்குறாங்க. அமெரிக்கா யூஎஸில் இருக்கிறாங்க. அங்கேருந்து அவங்க வந்து ஷிப்பில் வந்து போயிருக்கிறாங்க. போயிட்டு கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணுறதுக்கு ஜப்பான் போயிருக்கிறாங்க. அதை பற்றி நிறைய வந்து ஒரு போஸ்ட்லாம் போடுறாரு, நிறைய வீடியோலாம் ஷேர் பண்ணுறாரு, எல்லாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காரு. அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் நெப்போலியன் அவர்களை பற்றி பார்க்கணுன்னா, ஒரு முதல்ல வந்து அவர் பேர் வந்து உண்மையிலேயே குமரேசன். அவர் வந்து திருச்சியில் வந்து படிச்செல்லாம் முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை வருது. அப்புறம் பாரதிராஜா, டேரக்டர் பாரதிராஜா அவர்கள் வந்து புது நெல்லு புது நாத்து அப்படிங்கிற படத்தை வந்து 1991 வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஹீரோவாக. இன்ட்ரடியூஸ் பண்ணி நடிக்கிறாரு. அதில் நடித்து அதுலேருந்து அதுக்கப்புறம் ஹீரோவாக நடிக்கிறாரு, வில்லனாக நடிக்கிறாரு, வயசான கேரக்டர், அப்பா கேரக்டர், நிறைய பலவிதமான கேரக்டர்ஸ் பண்ணுறாரு. நல்லா பண்ணி ஒரு நெப்போலியன் அப்படின்னாவே ஒரு தனி ஒரு அவருக்கு தெரியுற மாதிரி அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பெரிய நடிகராக வராரு. இப்பயும் அப்பப்போ வந்து ஒவ்வொரு படத்துலையும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி நடிச்சிட்டு இருக்க சமயத்தில் ஒரு கல்யாணம் ஆகுது. ஜெயசுதான்னு ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு 2 பசங்க வந்து, ஃபர்ஸ்ட் பையன் வந்து தனுஷ், செகண்ட் பையன் வந்து குணால் அப்படின்னு 2 பசங்க இருக்காங்க. அதில் பெரிய பையன் தனுஷ்க்கு வந்து இப்போ மேரேஜ் ஆக போகுது இல்லை, அந்த பையனுக்கு வந்து ஒரு 4 வயசாக இருக்கப்போ தான் ஒரு டிசீஸ் வருது. என்னென்னா மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி அப்படின்னு சொல்லிட்டு தசை சிதைவு நோய் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க 4 வயசுலேயே. முக்கால்வாசி நோய்ங்க வந்து சின்ன வயசு இது மாதிரி நோய் வந்து இந்த மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி வந்து சின்ன வயசுலேயே தான் மெயினாக வரும். சில பேர் கொஞ்சம் வயசு அடல்ட்டு ஆன அப்புறம் கூட சில சமயத்தில் வரலாம். இவருக்கு அது மாதிரி நோய் வந்ததுன்னு சொல்கிறப்ப ட்ரெடிஷ்னலாக ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. எங்கன்னா அது வந்து திருநெல்வேலி பக்கத்தில் வில்லேஜில் வந்து ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து ஓரளவு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதுவும் ஃபர்தராக வந்து நல்லா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யூஎஸ் போகலான்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாரு, ஃபேமிலியை வச்சுட்டு அங்கேருந்து இங்கே வந்து நடிக்கிறது போகிறது இப்படியே போயிட்டுருக்கு லைஃபு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு சுச்சுவேஷனில் வந்து அது சமயத்தில் வந்து பாலிடிக்ஸில் என்ட்ரு ஆகிறாரு. என்ட்ரு ஆகி அதில் வந்து என்ன ஆகிறாரு, அதுலேயும் வந்து எம்பி ஆகிறாரு, ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக ஆகுறாரு. ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு, ஏன்னா இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வர்றது கஷ்டம், பையனையும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவையும் விட்டுறாரு, அரசியல் எல்லாத்தையும் விட்டுட்டு இவரும் யூஎஸ் போய் செட்டில் ஆகிட்டாரு. அங்கேருந்து எப்பயாவது வரப்ப மட்டும் ஒவ்வொரு படத்தை நடிக்கிறாரு, போகிறாரு. அவங்க ஃபேமிலி அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. இது எதுக்காக இங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் வந்து பையனுக்காக வந்து அங்கே போயிருக்கிறார். இதில் ஒன்று எதுக்காக நான் அந்த விஷயம் மெயினாக பேச வரும்னு நினச்சேன்னா, நம்ம எவ்வளோ நியூஸ் பார்க்குறோம். அதில் வந்து இது மாதிரி இந்த அளவு வந்து ஒரு செலிப்ரிட்டியாக இருக்காங்களோ, நார்மலாகவோ இது மாதிரி ஒரு உடம்பு சரியில்லை, இது மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குது பையன், இல்லை எந்த டிசீஸ் இருந்தாலும் இந்த அளவு கேர் எடுத்து பார்ப்பாங்களாங்கிறது தெரியல எனக்கு. அதே மாதிரி இன்னும் நிறைய நியூஸஸ் படிக்கிறோம். எப்படின்னா, குழந்தைங்க இருக்கிறப்ப விட்டுட்டு போகிறது, இல்லைன்னா வந்து குழந்தைங்க வாழ்க்கை அவங்க வாழ்க்கைக்கு ஏதோ தடையாக இருக்கா சில பேர் கொலை பண்ணுறது, இப்படிலாம் நிறைய நியூஸ் நம்ம படிச்சிருக்கோம். நியூஸ் வரதுதான் சொல்கிறேன், எல்லாத்தையும் படிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது மாதிரி ஒரு பையனுக்கு வந்து ஒரு மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ் இருக்குது. அந்த பையன் வந்து வீல் சேர்ல தான் போகணும், நடக்க முடியாது அப்படின்னு இருக்கிற பையனை அதை வந்து ஒரு நெகட்டிவாக பார்க்காம அதை பாசிட்டிவ் ஆக்கி அந்த பையனுக்கு எப்படி எப்படி பாசிட்டிவ் பாசிட்டிவ் மோட்டிவேட் பண்ண முடியுமோ அப்படி பண்ணி அந்த பையனை இந்த அளவு பண்ணி கல்யாணம் வரைக்கும் ஏற்பாடு பண்ணி, அதுவும் சாதாரணமாக பண்ணல, கிராண்டாக பண்ணுறாங்க. பண்ணி நாடு விட்டு நான் வேற நாட்டில் போய் பண்ணுறாலும் அந்த அளவு பண்ணுறாங்க. இது வந்து பெருமைக்காக பண்ணல. இந்த அளவு ஒரு அப்பா வந்து இது மாதிரி ஒரு பார்க்குறவங்களாம் ஒரு வந்து மோட்டிவேஷனாக தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான். அதாவது இந்த மாதிரி வந்து பசங்க இப்படிலாம் இருந்தால் கூட அதை நம்ம வந்து ஒரு இப்படி இருக்காங்களே அப்படின்னு நினச்சி துவண்டு போகாமல் அவங்களையும் நல்லா வந்து கவனித்து எல்லா வாழ்க்கையும் கொடுக்க முடியும், எல்லாரும் போய் வாழ வைக்க முடியும், மனசு தான் காரணங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய விஷயமா இருக்குது. கண்டிப்பாக அவருக்கு நம்ம வந்து பாராட்டணும்னு தோணுது எனக்கு. அதனால தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோ வந்து பேசுகிறேன் நான். எப்படின்னா இது வந்து என்கேஜ்மெண்ட் நடந்து கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் நடந்தது. திருநெல்வேலியை சேர்ந்து அக்ஷயான்னு ஒரு பொண்ணு கூட வந்து அந்த தனுஷ்க்கு வந்து மேரேஜ் பண்ணுறதா ஃபிக்ஸ் பண்ணி என்கேஜ்மெண்ட் இருந்தது. அவர் தனுஷ் வந்து ஃப்ளைட்டில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்தே வீடியோ காலில் பேசி, அதை நெப்போலியன் அவர்கள் அவங்க ஒய்ஃப் எல்லாம் இங்கே வந்து இருந்து வீடியோ காலில் பேசி என்கேஜ்மெண்ட்டு முடிஞ்சுது. அப்போ நிறைய பேச்சு வந்து சாதகமாகவும் பேச்சு, பாதகமாகவும் கிரிட்டிசிசம் நிறைய வந்தது. ஆதரவாகவும் பேசுனாங்க. இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிடுச்சு, ஏன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையே கெடுத்துடுறாங்க, இது இப்படி வாழ முடியாது, எதுக்கு இப்படி பண்ணுறாங்க, அப்புறம் எக்கச்சக்கமான பேர் சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு தெரியும். சோஷியல் மீடியாவில் என்ன ஏதுன்னு தெரியுதோ தெரியலையோ அவங்கவுங்க அப்படியே போட்டுற வேண்டியது, எல்லாத்தையும் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டுற வேண்டியது. அதை படித்து மற்றவங்க வந்து எப்படி வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணுறது கரெக்டுன்னு ஸ்டாண்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. சில பேர் தோண்டு போயிடுவாங்க, சரி என்னடா இப்படி வருதே சொல்லி மனசு இவ்வளோ கஷ்டப்படுங்கிறது புரிய மாட்டேங்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படி உண்மையிலே யோசிச்சு பாருங்க, அப்படி வந்து பையனுக்கு வந்து ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏதோ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா 4 பேர் தெரியாம அவங்க சொந்தக்காரர் மட்டும் தெரியப்பட்டு டக்குன்னு பண்ணி வச்சுட்டு போகலாம். இவ்வளோ கிராண்டாக ஓப்பனாக எல்லாருக்கும் போட்டு என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோவெல்லாம் போட்டு இதெல்லாம் கல்யாணம் அதுவும் இல்லாமல் யூஎஸ்ல பண்ணாமல் ஜப்பான் போய் பண்ண அவ்வளோ கோடி, கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேலே செலவு பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ செலவு பண்ணி யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த உலகம் ஃபுல்லாக தெரியுற மாதிரி, நம்ம இந்தியா ஃபுல்லாக தெரியுற மாதிரி பண்ணுறாரு. அப்படிலாம் பார்த்துட்டு 4 பேர் எப்படி பேசுவாங்க? ஆனால் அது ஸோ அவர் வந்து எப்படின்னா, அவர் வந்து அவ்வளோ நேர்மையாக கரெக்டாக பண்ணுறதுனால தான் இவ்வளோ அழகாக பண்ணுறாரு. அதை புரிஞ்சிக்காம நிறைய பேர் இப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப வாழ்த்துறாங்க, நல்லா இருக்கணும் போகணும் எல்லாமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படின்னா அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இது மாதிரி வந்து பையனுக்கு இது மாதிரி டிசீஸ் இருந்ததுனால இது கல்யாணம் பண்ணோம்னா நாங்கள் தமிழ்நாட்டை விட்டு தமிழ் மண்ணை விட்டு போனாலும் தமிழ் கல்ச்சர் தமிழை நாங்கள் மறக்கவே இல்லை. நம்ம பண்பாடு தெரிஞ்ச பொண்ணா நம்ம நாட்டில் இருக்க பொண்ணு தமிழ்நாடு இருக்க பொண்ணு தான் கல்யாணம் பண்ண முடிவு பண்ணி தான் அந்த ஏற்பாடு பண்ண. என் பையனுக்கும் அதான் ஆசை, எனக்கும் அதான் ஆசை. அது இந்த பொண்ணை பார்த்து பண்ணி பண்ணோம். இந்த பொண்ணும் பையனும் வந்து உடனே டக்குன்னுலாம் பண்ணல. 2 பேரும் வீடியோ காலில் பேசினாங்க, ரொம்ப நாள் பேசி எல்லாத்தையும் விரிவாக பேசி ஓகேன்னு சொல்லி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து இது மாதிரி வந்து இந்த இதுவே ஏற்பாடே பண்ணோம் கல்யாணத்துக்கு. 2 பேரும் அவ்வளவு 2 பேருக்கும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி நிச்சயதார்த்தமே பண்ண, கல்யாணமே பண்ணா அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகா சொல்லியிருந்தாரு. அவர் தமிழ் பண்பாடோட தமிழ் கல்ச்சர் மாறக்கூடாதுன்னு சொல்லி தான் தமிழ் பொண்ணா பார்த்து பண்ணோம்னு சொல்றாரு. அது இல்லாம எதுக்காக அங்க போனோம்னு சொன்னா, இங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து இப்போ வந்து அங்க வந்து அனிமேஷன் காலேஜுக்கு வந்து அவர் போய் அனிமேஷன் படிக்கிறாரு. அப்பாவோட நெப்போலியன் அவர்கள் அங்க போய் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்றாரு. நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணி நல்லா ரொம்ப ஒரு யூடியூபர் கூட அங்க போயிட்டு அவங்க வீடெல்லாம் எடுத்து வீடியோலாம் போட்டிருந்தாரு. எல்லாம் பார்த்துருப்போம் எல்லாம். அது மாதிரி போய் அந்த அளவு பெருசா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு அவரு. அப்படி இருக்கப்ப இந்த பையன் தனுஷும் வந்து அப்பாவுக்கும் பிஸ்னஸ்லேயும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவ்வளவு தூரம் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து அவர் வந்து அந்த வீல் சேர் தான் போடுறாரு பார்த்தீங்களா? அந்த வீல் சேர்ல வந்து பேட்டரி பவர்டு வீல் சேர். அது வந்து வீட்டில் வந்து இப்போ நம்ம ஊர்ல போனால் ஒரு மால் இப்படி தான் அது ஃபெசிலிட்டி இருக்கும், போக முடியும். மற்றபடி ரோட்லேயும் அங்கேயும் போக முடியும், ஃபெசிலிட்டி கிடையாது. ஸோ அங்கேன்னு போனோம்னு வச்சுன்னா யூஎஸ்ல அது மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கும் நம்ம போகிறதுக்கு ஒன்று. அடுத்தாப்புல ஒரு காலேஜ் போய் ஃப்ரீயாக படிச்சுட்டு வரலாம், மைண்டு ஃப்ரீயாக. இங்கே என்ன ஐயோ நெப்போலியன் அவர்கள் பையன் வராரு, இப்படி வராரு அப்படின்னு நிறைய பேர் கண்டிப்பாக பார்க்குறவங்க பேசுவாங்க. அந்த பையனுக்கும் மனசுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியாது. மனசு திருப்பி அந்த கவலை, நம்ம சும்மா இருந்தால் கூட மற்றவங்க பேச கேட்டு நம்ம மனசு வந்து ரொம்ப வருத்தப்படும். ஸோ அவங்க அப்பாவுக்கும் வருத்தமாக இருக்கும், பையனுக்கும். ஸோ இதெல்லாம் வேண்டாம், அங்கே போய் இந்த பையனுக்கு பாருங்க, இப்படி இருந்தாலும் அந்த பையன் லைஃப் எப்படி அதுக்கு தகுந்தாப்புல நல்லா அமைச்சு கொடுக்குறது, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பாசிட்டிவாகவே யோசிச்சதுனால தான் இந்த அளவு வந்து கல்யாணம் வரைக்கும் ஏற்பாடு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறார். ஸோ வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பையன் வந்து அந்த சேர்ல வீல் சேர்ல போகிற மாதிரி அந்த வீடு கட்டுனது ஃபுல்லாக அவனுக்கு ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வீல் சேர்ல எங்கெங்கே போக முடியும் சொல்லி அதுக்காக பார்த்து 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 அந்த வீடை கட்டியிருக்கேன்றாரு. அதே மாதிரி ஃப்ரீயாக காலேஜ் போய் படிச்சுட்டு வரான், பிஸ்னஸ் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறான். இது மாதிரி அந்த அளவு வந்து ஒரு எது உடல்ல ஒரு குறை வந்தாலும் அதை வந்து எப்படி நிறைவாக்குறதுன்னு அவளை பார்த்து நம்ம கற்றுக்கணும். நிறைய பேர் சில பேர் சோர்வடைஞ்சு உடஞ்சி போய் உட்காந்துருவோம். அது மாதிரி இல்லாமல் ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தால் கூட எவ்வளோ அந்த பையனுக்காக ஒரு நாடு விட்டு நாடு போய் அழகாக என்கேஜ்மெண்ட்டுக்கு அங்கேருந்து இங்கே வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு எல்லாருக்கும் திரும்ப இன்வைட் பண்ணிட்டு அதே மாதிரி கல்யாணத்துக்கும் பத்திரிக்கை அடித்து எல்லாரையும் கூப்பிட்டு, அதுவும் இல்லாமல் அவர் வந்து தனுஷ் வந்து இதில் போக முடியாது, ஃப்ளைட்லலாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காலேருந்து கனடாவுக்கு வந்து ட்ரெயின், இது காரு இப்படின்னு சொல்லி மாறி மாறி போய் அங்கேருந்து ஷிப்பில் வந்து போகிறாங்க. எங்கே டோக்கியோவுக்கு போகிறாங்க. நவம்பர் 7 கல்யாணத்துக்கு முன்னாடியே போகிறாங்க ஏற்பாடெல்லாம் பண்ணுறதுக்கு. பொண்ணு வீட்டிலேருந்து எல்லாரும் அங்கே வராங்க. அதுக்காக அது போகிறனால அவர் வந்து அவ்வளோ சந்தோஷமாக ஒரு மன நிறைவோட அந்த இதில் போகிறதெல்லாம் ஒரு சந்தோஷமாக காமெடியாக அந்த இதில் அந்த ஷிப்பில் போகிறப்ப ஃபோட்டோஸ் போட்டு என்னென்னு சொல்லி ஷேர் பண்ணி அவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க. அந்த பையனுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பையனும் வந்து அங்கே டோக்கியோ போனதுக்கு நிறைய ஃபோட்டோஸ்
So baby, can you feel like number one? Shining bright for everyone. Living out your fantasy. You're the brightest star there's ever been.
வந்து ஷேர் பண்ணியிருக்கிறான், போஸ்ட் பண்ணியிருக்கிறான். ஸோ அந்த பையனுக்கு வந்து எவ்வளோ அந்த கல்யாண கலை வந்து எவ்வளோ சந்தோஷமாக பார்க்க நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்து தான் தோணுது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் நம்ம வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு நம்ம பாசிட்டிவாக வந்து வளர்த்துக்கணும். நம்ம எதுக்குமே வந்து இப்படி தான் ஆயிடுச்சு, ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட வந்து இதாயிடுறோம். தோண்டு போகாம எங்கெங்கே நல்ல விஷயம் நடக்குதோ, எங்கெங்கே வந்து இது மாதிரி பாசிட்டிவாக நடக்குதோ அதெல்லாம் நம்மளுக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரு டானிக் மாதிரி எடுத்து வரணும். அதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண இதை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.